புளி அதிகமா எடுத்துக்கிட்டா நம்ம உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் வருமா? இந்த வீடியோல டீட்டெயில நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நம்ம தென்னிந்திய உணவுகள்ல புளியுடைய பங்கு இன்றியமையாதது. சாம்பார்ல இருந்து மீன் குழம்பு வரைக்கும் புளி சேர்க்காம பெரும்பாலும் எந்த ஒரு உணவையுமே நம்ம சமைக்க மாட்டோங்க. இப்படி புளி அதிகமா சேர்த்த ரசம், சாம்பார், மீன் குழம்புக்கு அப்படின்னு உணவு பிரியர்கள் மத்தியில தனி ரசிகர்கள் பட்டாளங்களே இருக்கிறாங்க. இப்படி தனக்குன்னு தனி ஃபேன் ஃபாலோவர்ஸை புளி சேர்த்திருக்கிற உணவுகள் கூடிக்கொண்டே இருக்கு. அது உடம்புக்கு நல்லதா இல்லையா அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருந்துகிட்டு தான் இருக்கு. காட்டில் புலியும் வீட்டில் புலியும் ஆளை கொல்லுமாம் அப்படிங்கிற பழமொழி இன்னைக்கு வரைக்கும் ஃபேமஸான ஒண்ணுதாங்க. சரி, இப்போ புளி சாப்பாட்டுல மருத்துவ ரீதியா உண்மையிலேயே நல்லதா கெட்டதா? அது அதிகமா எடுத்துட்டா ரத்தம் சுண்டிவிடும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இதை விளக்குற விதமா ஒரு சித்த மருத்துவர் ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த சித்த மருத்துவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சித்த மருத்துவம் மனிதன் இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு போன்ற அறுசுவை உணவையும் உட்கொள்ள வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுது. இதுல கசப்பு, துவர்ப்பு சுவை உணவுகளை நம்ம அதிகமா எடுத்துக்கிறது கிடையாது. அதை நம்ம உணவுல சேர்த்துக்கணும். ஆனா உப்பும் புளியும் பத்தியத்துக்கு ஆகாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. காரணம், மருந்துகளை எடுக்கும்போது இந்த உப்பு புளி நம்ம அதிகமா எடுத்துக்கிட்டோம்னா பக்க விளைவுகள் அதிகமா ஏற்படும் அப்படின்றதாலதான். ஆனா சித்த மருத்துவ முறையில புளி சாப்பிட்றதால ரத்தம் சுண்டி போகும் அப்படின்னு இது வரைக்கும் எந்த குறிப்புமே கிடையாது. ஆனா புளிய அதிகமா சாப்பிட்றதால பாண்டு, சோபை இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் அந்த சித்த மருத்துவர் சொன்ன விஷயங்கள் என்னன்னா, கத்திரிக்காய் குழம்பு நவீன மருத்துவத்துல புளிய பிளட் தின்னர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பிளட் தின்னர் அப்படிங்கிறது ரத்தம் உறையும் திறனை குறைக்குது. பாண்டு அப்படின்னா ரத்த சோகையை குறிக்குங்க. புளியில அதிக அளவு அமிலத்தன்மை இருக்கு. அதை அதிக அளவுல சாப்பிடும்போது நம்முடைய வயிற்று பகுதியில புண் ஏற்படும், உணவு செரிமானம் பாதிக்கப்படும், இயல்பான பிஹெச் அளவு மாறுபட்டு அமிலத்தன்மை அதிகமாகும். இதனால இரைப்பையிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் ரத்தத்துக்கு உறிஞ்சப்படுறது தடைப்படுது. இதனால ரத்த சோகை ஏற்படும். மேற்சொன்னது போல நவீன மருத்துவத்துல புளிய பிளட் தின்னர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பிளட் தின்னர் அப்படிங்கிறது ரத்தம் உறையும் திறனை குறைக்குது. ஏற்கனவே ரத்தப்போக்கு பிரச்சனை இருக்கிறவங்க அதிக அளவுல புளியை எடுத்துக்கிட்டா அந்த பிரச்சனை இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த காரணங்களாலதான் ரத்தம் சுண்டிவிடும் அப்படின்ற பொருள்பட சொல்லப்பட்டிருக்கலாமே ஒழிய ரத்தத்துடைய அளவு குறைஞ்சிடும் அப்படிங்கிற பொருள் சொல்லப்படல அப்படின்னு அந்த மருத்துவர் சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி அதுக்காக புளியே சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தென்னிந்திய உணவு பழக்கங்கள்ல இருக்கிறது மாதிரி கொஞ்சமாவது புளி சேர்த்து சாப்பிட்றதால எந்த பிரச்சனையும் வராதுங்க. காரணம், உணவு சமைக்கும் போது புளியோட சேர்த்து மிளகு, சீரகம், மஞ்சள் தூள் இந்த மாதிரி இன்னும் பல உணவுப் பொருள்களை சேர்த்து தான் நம்ம எல்லாம் சமைச்சு சாப்பிட்றோம். சோ அது எல்லாமே அமிலத்தன்மையை சமநிலைப்படுத்துறோம். வெறும் புளிய அப்படியே அளவுக்கு மீறி எடுத்துக்கிட்டாதான் பிரச்சனைகள். அதனால வெறும் புளியையோ புளியம் பழத்தையோ அதிக அளவு சாப்பிட்றவங்க அதை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சித்த மருத்துவர் சொல்லியிருக்காரு.